Friends, hi. நம்ம இன்னைக்கு லைவ்ல கொல்லப்பட்டி கத்திரிக்காய் பொரியலும் பொட்டேட்டோ பீஸ் கறியும் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஜாயின் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை வறுத்து ஊற வச்சு சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது கொதி வரட்டும். பாசிப்பருப்புல கொதி வந்துருச்சு. இந்த நுரைய லேசாக எடுத்துடலாம். இந்த நுரை மாதிரி வருது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம கத்திரிக்காயை கழுவி சேர்த்துக்கலாம். பொரியலுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். தண்ணி போதும், இதுலேயே தண்ணி விடும். குக்கரை மூடிடலாம். கத்திரிக்காய் பொரியல் இங்கே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம இப்போ பொட்டேட்டோ பால் கறி செய்யலாம். இந்த அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி சின்ன துண்டு பட்டை, ரெண்டே ரெண்டு கிராம்பு, இது நல்லா செவக்கட்டும். பட்டை கிராம்பு போட்டிருக்கேன், நல்லா செவந்துருச்சு. பொடியாக நறுக்குன வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், 2 பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். தக்காளி ஒன்று பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது வேகமாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் பாசிப்பருப்பு வேகுது, சவுண்ட் வந்துருச்சு. தீய சிம்ல வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த பொட்டேட்டோ பால் கறிக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். தேங்காய் பூ எடுத்து வச்சிருக்கிறேன். இன்னும் என்னென்ன போடலான்னு பார்க்கலாம். முந்திரி பருப்பு ஒரு 6, சோம்பு கொஞ்சம், கசகசா கொஞ்சம். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான், அதனால பச்சை மிளகாயும் ஒன்று போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம ஃபைன் பேஸ்டா அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஓரளவுக்கு தக்காளி வெங்காயம் எல்லாமே வதங்கிருச்சு. பட்டாணி வடை இது குக்கரில் ஒரு சவுண்டு வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். பச்சையாக போட்டால் வேக நேரம் ஆகும். அதனால குக்கரில் ஒரு சவுண்டு வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம வடச்சட்டியிலே வதக்குனா ரொம்ப நேரம் ஆகும். அதனால ஒரு சவுண்டு வச்சு வச்சிருக்கேன். இது கத்திரிக்காய் சிம்ல வச்சு 3 நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம பட்டாணி வெந்துருச்சான்னு பார்க்கலாமா? ஏற்கனவே ஒரு சவுண்டு வச்சதுனால வெந்துருச்சு. நம்ம வந்து தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கிறோம். பட்டாணியில வேற வேக வைக்கிறப்போ உப்பு போட்டேன். அதனால செக் பண்ணிட்டு அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். தேங்காய் விழுது அரைச்சிக்கிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஃபைன் பேஸ்டா அரைச்சிக்கலாம்.
தேங்காய் விழுது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இன்னொருக்க சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்னென்ன அரைச்சேன்னு. தேங்காய் பூ, ஒரே ஒரு பச்சை மிளகாய், 6 முந்திரி பருப்பு, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் கசகசா, எல்லாத்தையும் வச்சு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ 2 உருளைக்கிழங்கு வேக வச்சதை தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் சேர்த்துக்கலாம். இது நம்ம குக்கரில் ஒரு சவுண்டு வச்சதுனால கொஞ்சம் வேகமாக ரெடி ஆகுது. வடச்சட்டியில் வச்சா கொஞ்சம் லேட் ஆகும். அதனால இன்னைக்கு குக்கரில் ஒரு சவுண்டு வச்சுட்டேன். இப்போ உருளைக்கிழங்கையும் சேர்த்து வதக்கிட்டோமா. கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டா சேர்த்துக்கோங்க, தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இப்போ அந்த விழுதை ஊற்றிடணும். இது சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடலாம், சைடிஷாகவும் சூப்பர் டேஸ்டாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம்.
ஹாய்ப்பா. கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலைன்னா நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிடணும். காரம் கரெக்டாக இருக்குது, உப்பு மட்டும் லைட்டாக சேர்த்துக்கிறேன். ஹாய்ப்பா. சுடுசாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டா நமக்கு காய் குழம்பு எதுவும் தேவையில்லை. இது மட்டும் வச்சு சாப்பிடலாம், செம்ம டேஸ்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கொஞ்ச நேரம் சிம்ல இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கத்திரிக்காய் பொரியல் என்னன்னு பார்த்துக்கலாம். கத்திரிக்காய் முதல்ல நல்லா வெந்துருச்சாங்க. நம்ம பொட்டேட்டோ பால் கறியை அந்த அடுப்புல வச்சிடலாம், சிம்ல இருக்கு. இந்த அடுப்புல கொல்லப்பட்டி கத்திரிக்காய் பொரியல். கொல்லப்பட்டி கத்திரிக்காய்னா இந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். பொட்டேட்டோ பால் கறி கொஞ்ச நேரம் சிம்ல இருக்கட்டும், நல்லா டேஸ்டா இருக்கும். இப்ப கத்திரிக்காய் பொரியலுக்கு நம்ம அடுப்புல ஒரு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
உளுந்தம்பருப்பு, கடுகு, கடுகு பொரியட்டும். சீரகம்,
மூணு பேர் இருக்கு. நீங்க எடுத்துட்டு வந்துருக்கீங்கன்னு சொல்றாங்க.
சரி சரி, டைனிங் ஹாலில் இருக்காங்க பாருங்க, டேபிள். ஹாய்ப்பா. கடுகு நல்லா பொரியட்டும். அதுக்குள்ளே நம்ம வத்தல் கிள்ளி வச்சுக்கலாம். கடுகு நல்லா பொரியுது. 2 வத்தல் கிள்ளி போட்டுக்கிட்டேன். பொடியாக நறுக்குன வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கலாம். ஹாய்ப்பா ஹாய்ப்பா. கத்திரிக்காய் பொரியலுக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா சூப்பராக கத்திரிக்காயும் பாசிப்பருப்பும் வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பால் கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மல்லிச்செடி தூவிக்கலாம்.
அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான பொட்டேட்டோ பீஸ் கறி ரெடி. இதை இறக்கி ஓரமாக வச்சிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கீழே வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கத்திரிக்காய் பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சிருக்கோம்ல, இதையும் சேர்த்துக்கலாம். பருப்பு ரசத்தோட இந்த காய் வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா கொழைய வேக வச்சுக்கிடணும். கொஞ்ச நேரம் கத்திரிக்காய் பொரியலை சிம்ல வச்சு கிளறி கொடுக்கணும். இப்போ நம்ம தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். கொல்லப்பட்டி கத்திரிக்காய் கடைஞ்சா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டாக இருக்கும் பொரியல். தேங்காய் பூ இதுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லா இருக்கும்.
இதுவும் சாதத்தில் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம், சைடிஷாகவும் வச்சுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லேசாக மல்லிச்செடி தூவிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுவையான கொல்லப்பட்டி கத்திரிக்காய் பொரியல் ரெடி. செமையா வந்திருக்கு ரெண்டும். நேரில் வந்திருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஹாய்ப்பா. இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோட லைவை பார்த்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம வந்து பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வச்சு பொட்டேட்டோ பீஸ் கறியும், கொல்லப்பட்டி கத்திரிக்காய் வச்சு கத்திரிக்காயும் பாசி பருப்பும் போட்டு ஒரு கூட்டும் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஈஸியான ஹெல்த்தியான டிஷ் வேணா Kala's Food hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. லைவை ரெகுலராக பாருங்க. அடுத்த லைவ்ல பார்க்கலாம் friends. Thank you, bye bye.